அனைவருக்கும் நமஸ்காரம், வந்தனம், வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் லட்சுமி நரசிம்மர் அருள்வாக்கு மையத்திலேருந்து லட்சுமி நரசிம்ம உபாசகர் சுவாமிகள் பேசுகிறேன். லட்சுமி நரசிம்ம சுவாமிகள் பேசுகிறேன். எல்லாரும் இன்புற்று நல்வாழ்வு நல்லா துயிக்க வேண்டும் என்று நரசிம்மரை பிரார்த்திக்கிறேன். என்னவென்றால், இந்த வாட்டி நங்கநல்லூர் 19வது தெருவில் உள்ள லட்சுமி நரசிம்ம சுவாமி சந்நிதி யார் யாருக்கு தெரியும்னு தெரியாது. இப்போ திருப்பி அந்த சன்னதி பற்றி சொல்கிறேன். அந்த சன்னதி வந்து ஒரு 15 வருஷமாக ஓடி சன்னதி வந்து இருக்கு. சுவாமிகள் லட்சுமி நரசிம்ம சுவாமிகள் வாக்கு சொல்லிட்டு வர, லட்சுமி சுவாமிகள் யாரும் இல்லை, நான் தான். அந்த நரசிம்மர் வாக்கு நிறைய பேருக்கு சொல்லிட்டு வரும்போது நிறைய பேருக்கு சக்ஸஸும் ஆகுது. நிறைய பேர் சக்ஸஸ் ரேட் நிறைய கொடுக்குறா. எல்லாருக்கும் காரிய சித்தி உள்ள மங்கள கல்யாண லட்சுமி நரசிம்மர், கோலாகல லட்சுமி நரசிம்மன் பேரு. கோலாகலன் என்பது மங்களத்தை தருவது, ஜாலி ஹாப்பி, இங்கிலீஷ்ல சொல்லணும் ஹாப்பி, சந்தோஷமாக எல்லாரையும் மகிழ வைப்பதற்காக லட்சுமி நரசிம்மர் கோலாகலன் என்று பெயரை வைத்துக் கொண்டார். அந்த பெருமாளோட மகிமை என்னன்னா, வருவாளுக்கு எல்லாருக்குமே சக்சஸ். சில பேருக்கு காரியம் வந்து கம்மியா இருக்கும், லேட்டாக நடக்கும். சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும். அதனால இந்த பெருமாள் சன்னதியில உற்சவாதிகள் நடக்கிறது, எல்லாரும் கலந்து கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்து பெருமாளோட திருமலை அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தீர்த்த பிரசாதத்தை வாங்கின்னு போய் அந்த தீர்த்த பிரசாதத்தை அந்த தீர்த்த பிரசாதத்தை தீர்த்தம் கொடுப்பதால், அந்த தீர்த்த அபிஷேக தீர்த்தம் கொடுப்பதால் தீராத நோயும் தீர்றது என்பது இங்க தத்ரூபமாக உண்மையாக பெருமாள் நடத்தி காமிக்கிறார்.
என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அஷ்டத்துக்கு அபிஷேகம், சுவாதிக்கு அபிஷேகம், திருவோண அபிஷேகம், ரோகிணி அபிஷேகம், பிரதி வெள்ளிக்கிழமை அபிஷேகம் நடக்கிறது. இந்த சன்னதியில் உற்சவாதிகள் உற்சவம் நடக்கிறது வந்து அபிஷேகம் வரைக்கும் சொல்லிட்டேன். உற்சவாதிகள் வந்து கல்யாண உற்சவம் மெயினாக சொல்ல வேண்டியது கல்யாண உற்சவம். கல்யாண உற்சவம் வந்து ஆகஸ்ட் 9 இந்த வருஷம் 2024 இந்த வருஷம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. எந்த கல்யாண மண்டபம் என்றால் நங்கநல்லூரில் உள்ள குருவாயூரப்பன் கோவில் சன்னதி பக்கத்துல இருக்கிற பிரவச்சன மண்டபம், அதாவது வந்து குருவாயூரப்பன் கோவில் சம்பந்தப்பட்ட மண்டபத்திலேயே கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. ஆன்மீக பக்தர்கள் வந்து பெருமானின் கல்யாண உற்சவ கல்யாணத்தில் கலந்து நரசிம்மர் ஹோமம் உண்டு, அதிலையும் கலந்துண்டு எல்லாரும் பெருமானின் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நிரல் என்னவென்றால், பெருமாள் 19ஆம் தெருவில் இருக்கும் 10-46 குரு சரவணா அபார்ட்மெண்டிலிருந்து பருப்பாடு கந்தவழி பெருமாள் வீதி பருப்பாடாக குருவாயூரப்பன் அழகிரி கோவில் வழியாக சென்று குருவாயூரப்பன் கோவில் சத்திரத்தை அடைகிறார். 9 மணிக்கு, காலை 9 மணிக்கு விசேஷ திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்பவர்கள் தீராத நோயும் கல்யாண தடை எல்லாம் நீங்கும் என்பது தத்ரூபமாக நடந்து ஏறியது. இது வரைக்கும் தனக்கு மூணாவது கல்யாணம், மூணு கல்யாணம் உற்சவம் முடிஞ்சு நாலாவது கல்யாண உற்சவம் வந்து 3 கல்யாண உற்சவம் கல்யாணம் ஆகாதவருக்கு திருமங்கல்ய சரடை கொடுக்கும்போது, அந்த தாயாருக்கு சாத்தி திருமங்கல்ய சரடை கொடுக்கும்போது அந்த கல்யாணம் ஒரு வருஷத்துக்குள்ள முடிவாயிடுறது. இதே மாதிரி போன வருஷம் வாங்கினவங்க 2 பேருக்கு அதே மாதிரி நிச்சயமாயிருக்கு. அதே மாதிரி திருமஞ்சனம் 9 மணிக்கு, ஹோமம் 10:30 மணிக்கு, அதே மாதிரி கல்யாண உற்சவம் 12:45 மணிக்கு ஆரம்பிச்சு 2:45 வரைக்கும் நடக்கும். பெருமாள் திருப்பி வீதி பரப்பாடு சன்னதிக்கு வரும்போது 3 மணிக்கு கிளம்பி நேராக வந்து பரப்பாடு வந்து புள்ளியார் கோவில் வழியாக வந்து அங்கே கணேஷ் மந்திரி இருக்கு. கணேஷ் மந்திரி வழியாக வந்து மெயின் ரோட் வந்து டாம்சன் ஷோரூம் அந்த இதில் மண்டபப்படி இறங்கி இன்னொரு அந்த ரகுநாதன் என்ற அவர் வீட்டில் மண்டபப்படி இறங்கி நேர சன்னதிக்கு 5 மணிக்கு வந்தடைகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கல்யாணத்துக்கு வர பக்தர்கள் அவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை செய்யலாம், காணிக்கையாகவும் செலுத்தலாம். அது எல்லாமே பெருமாளுக்கு தான் செலவிக்கப்படுகிறது. கல்யாணத்துக்கு வரவர்கள் டொனேஷன் கொடுக்கலாலும் கொடுக்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்கல்யாணத்தை பற்றி தகவல் தெரிஞ்சுக்க வேண்டும் என்றால் 9894456800 என்ற எண்ணுக்கு, அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கலாம், சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக பக்தர்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். லட்சுமி நரசிம்மர் உபாசகர் லட்சுமி நரசிம்மர் சுவாமிகள் என்னவென்றால், டைமிங்ஸ் யாரும் தெரியல, அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அதே மாதிரி பழைய ஆட்கள் தானே, இது முக்கியமாக போதும், பழைய ஆட்கள் தானே, அதனால நாங்கள் பார்த்தா என்ன அப்பாயின்மெண்ட் கொடுக்காம நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, பழைய ஆட்களை பார்க்கலாமே, நாங்கள் வந்து எவ்வளோ நாளாக வரோம் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. ரைட், நான் இல்லைன்னு சொல்லலை, அது நான் மறுக்கலை. சன்னதி நிர்வாகத்தில் ஒரு இது வந்து அப்பாயின்மெண்ட்டு பார்த்துட்டு, ஏன்னா எல்லாரும் வந்துட்டா ஒரேடியாக பார்க்க முடியாது, அதனால அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்குறோம், வேற ஒன்றும் கிடையாது. நிரூபின்னு சொல்றேன், லட்சுமி நரசிம்மர் சுவாமிகள் என்னைக்குமே பார்க்க மாட்டேன்னு நான் சொல்லலை, எல்லாரையும் பார்ப்பேன். பொறுமை காக்கணும், புரியுதுல? பொறுமை காத்தனா கட்டாயம் வரும். எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் பெருமாள் கொடுக்க சொல்லியிருக்க, கொடுப்பேன். இந்த சன்னதியை பொறுத்த வரைக்கும் பெருமாள் சொல்றதுதான் எங்க வாக்கு. நீங்க எல்லாரும் வந்து வாங்கலாம் போகலாம், வாக்கு வரச்ச வாக்கு வரலாம் எதுவும் பண்ண முடியாது. என்ன சுவாமிகள், நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன், சேலத்துலேருந்து வந்திருக்கேன், கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், வாக்கு சொல்ல மாட்டேன்றீங்கன்னா வாக்கு வரணும், வந்தாதான் சொல்ல முடியும், புரியுதா? அதே மாதிரி திருப்பியும் சொல்றேன், ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னே இதே கழுகு யூடியூப்ல சொல்லியிருக்கேன். சன்னதி டைமிங்ஸ் வந்து 9 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பெருமாள் தரிசனம் பண்ணலாம், தீர்த்தம் வாங்கிக்கலாம், சடரி வாங்கிக்கலாம், எல்லாம் வாங்கிக்கலாம். வாக்கு வந்து டைமிங்ஸ் மாற்றப்படுகிறது. 10 மணிலேருந்து 10:30 மணிலேருந்து 10:30 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தான் வாக்கு டைம், புரியுதா? அப்பாயின்மெண்ட் ஒரு நாளைக்கு நான் வந்து 10 பேர் 15 பேர் தான் பார்க்குறேன், புரியுதா? ஏன்னா எனக்கும் வந்து டைமிங்ஸ் வேணும், ஏன்னா அப்புறம் பூஜை இருக்கு, பூஜை முடிக்கிறோம், எல்லாமே இருக்கு, சரியா? அதனால வந்து ஆன்மீக பக்தர்கள் என்னை வந்து பார்க்க முடியலன்னு வருத்தப்படுற பெரியவங்களாகட்டும், ரொம்ப கஷ்டப்படுற, ரொம்ப முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னும் போது கூட ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, எல்லாருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா ஈஸியாக பொறுமையாக வந்து பேசலாம், புரியுதா? அதனால வந்து நீங்க கொடுக்கிற காணிக்கை அனைத்தும் பெருமாளுக்கு தான் போகும், புரியுதா? அதனால நீங்க எந்த ஒரு இதுவும் பண்ண வேண்டாம், புரியுதா? கவலையும் பட வேண்டாம். அதனால வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்னாக்கா டைமிங்ஸ் 9லேருந்து நல்லா திருப்பின்னு சொல்றேன், 9லேருந்து 12 மணி வரைக்கும் சன்னதியை வந்து தரிசனம் பண்ணலாம். அதே சைடில் 10 மணிலேருந்து 10:30 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வாக்கு சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் வாங்காமல் வாக்கு சொல்லப்படாது. அதே மாதிரி தயவு செய்து இன்னொரு வார்த்தையும் சொல்றேன், நோ ரெக்கமெண்டேஷன், ரெக்கமெண்டேஷன் ஏற்கப்பட மாட்டாது. ஏன்னா இது வந்து ஆபீஸோ இல்லை இதுவோ கிடையாது, இது ஒரு சன்னதி, ஒரு தெய்வத்துக்கிட்ட நம்ம பேசுறோம், புரியுறதா? அதனால ரெக்கமெண்டேஷன் கிடையாது. எனக்கு தெரியும் அவரை, எனக்கு இது சுவாமி சுவாமியை தனியா பார்த்து சௌக்கியமா எல்லாம் கேட்கலாம். ஒரு சாணத்துல உட்காரும் போது, ஒரு வாக்குல உட்காரும் போது நிர்வாகம், அதாவது வந்து கைங்கரிய சபான்னு ஒண்ணு இருக்கு. அந்த சபாவோட நிர்வாகிகள் அப்பாயின்மெண்ட் போடுறா. அவங்க என்ன ரூல்ஸ் போட்டிருக்காலோ அதுபடிதான், அதுவே எனக்கு சரியா தெரியாது. அவன் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, இது இருக்கு சுவாமி லிஸ்ட் கொடுப்பாங்க, அன்னைக்கு நான் பார்ப்பேன். அதனால தெரியுமே தவிர வேற எதுவும் தெரியாது. சுவாமிகள் சொல்லிட்டேன், சுவாமி கிட்ட பேசிட்டேன், அவர் வர சொல்லிட்டேன், தயவு செய்து யாரும் சொல்ல வேண்டாம். ஏன்னா எங்க அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா யாருமே உள்ள விட மாட்டா. அப்பாயின்மெண்ட் இருந்தாதான், கரெக்டான அப்பாயின்மெண்ட் இருந்தாதான் பார்க்க முடியும். அதே மாதிரி தயவு செய்து திருப்பியும் வேண்டுகோள் வைக்கிறேன், அவங்க அவங்க நம்பர் யார் பார்க்குறீங்களோ அவங்க அவங்க அலைபேசி எண், செல் நம்பர் தயவு செய்து அவங்கவுங்க ஒரிஜினல் நம்பர் கொடுங்க. எங்க மாமா நம்பர், அப்பா நம்பர்னு கொடுக்காதீங்க, எங்களுக்கு வந்து தடுமாற்றமா போயிடுறது. அதனால அப்பாயின்மெண்ட் டைமிங்ஸே வந்து 9:30 to 2 o'clock அது வரைக்கும் தான் அப்பாயின்மெண்ட் எழுதுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால அப்பாயின்மெண்ட் வாங்குறவங்க 9, 9:30லேருந்து 2 மணிக்குள்ள வாங்கிக்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க இல்லையா, இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்கன்னா இன்னைக்கு வர முடியல அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருந்தா தயவு செய்து சன்னதிக்கு கால் பண்ணி எங்களால் வர முடியல, வேற டேட் கொடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா எங்களுக்கு நீங்க வரீங்களா வரலையான்னு தெரியாம அடுத்தவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாம போயிடுறது. அதனால இதை வந்து மனசுல வாங்கிட்டு தயவு செய்து எல்லாரும் சன்னதிக்கு பெருமாளுக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி கொஞ்சம் கோஆபரேட் பண்ணீங்கன்னா தயவு செய்து லட்சுமி நரசிம்மர் வாசகர் நாங்க லட்சுமி நரசிம்ம சுவாமிகள் கட்டாயம் வாக்கு சொல்லுவேன். யாரையும் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி யாரும் இவ வேணும் அவ வேணும்ன்ற எனக்கு இதுவும் கிடையாது. எல்லாரையும் நான் பார்ப்பேன். விருப்ப வெறுப்பு யார் மேலேயும் எனக்கு கிடையாது. எல்லாரையும் பார்ப்பேன். ஆனா தயவு செய்து சன்னதிக்கும் கமிட்டிக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.